ஆடி ஆஃபரில் வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு டூ டோர் கபோர்டு கொடுத்துருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து வெறும் ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்கோம். இவ்வளோ பெரிய ஹெட் பாக்ஸ் ஸ்டோரேஜ் கட்டில் வெறும் இருபதாயிரம் ரூபாய் தான். இந்த டீ குட் கட்டில் எடுத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். த்ரீ டோர் வாட்டர் வெறும் எட்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருக்கோம்.
Hello all, welcome to Travelling Beast channel. So Erode Tamil இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் PROZONE MALL back side locate இருக்க நம்ம TEJAS FURNITURE தான் வந்திருக்காங்க. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஆஃபர் போடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாசம் வந்திருக்கு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஏகப்பட்ட ஃபர்னிச்சரில் ஸ்பெஷலான அதிரடி ஆஃபர்லாம் இருக்க போதுங்க. வீடியோவில் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. தமிழ்நாடு டெலிவரி இருக்குது, இஎம்ஐ இருக்குது, எல்லாமே இருக்குது. எனக்கு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபர் பார்க்க போகிறேன் இந்த ஆடிக்கு?
இப்போ நம்ம வேணால் டூ டோர் கபோர்டு ஆஃபர் பண்ணுறோம். இந்த மாதிரி ஆடி ஆஃபர்னால ஒரு டூ டோர் கபோர்டு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இது இவ்வளோ பெரிய கூட ஐயாயிரம் ரூபா தானா?
ஆமாம், ஐயாயிரம் கொடுத்துருக்கோம்.
நான் சும்மா சொல்லாதீங்கண்ணா.
நிஜமாக கொடுக்குறோம். இது எப்போவுமே இந்த ஆஃபர் நம்மகிட்ட இருக்குது, அவைலபிள் இருக்குது.
ஓ, இப்போ ஆடிக்கு லான்ச் பண்ணியிருக்கீங்க. ஆடி முடிஞ்சது ஆஃபர் இருக்குது.
லான்ச் பண்ணியிருக்கோம். ஆமாம், எப்போவுமே இருக்குது உங்களுக்கு. இதில்
இங்கே பாருங்க கைஸ், அதாவது இது வந்து எவ்வளோ ஹைட்டு? ஆறு அடிங்களா?
ஆறு அடி ஹைட்டு, முப்பத்தி ரெண்டு இன்ச்சு அகலம், வித்து வந்து பதினேழு இன்ச்சு இருக்கும்.
ஓகே ஓகே, பதினேழு இன்ச்சு வித்து இருக்கும் கரெக்டுங்களா?
பதினேழு இன்ச்சு இருக்குது. ஆமாம், அதில் சரி ஏழு ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வெளியே நார்மல் ப்ரைஸ் என்ன வருங்க? நீங்களே இதுக்கு முன்னாடி எவ்வளோ செல் பண்ணிட்டு இருந்தீங்க?
நானே ஆறாயிரம் கொடுத்துருந்தோம்.
ஆனால் இப்போ ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் கொடுக்குறோம்.
ஸோ சீரியஸாக இது வந்து வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க. இது நீங்கள் வெளி மார்க்கெட்டில் ரிசர்ச் பாருங்க. அது எத்தனை பீஸ் எடுத்தாலும் இந்த ப்ரைஸ் தான் கரெக்டுங்களா?
எவ்வளோ பீஸ்னா எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் டென் டேஸுக்குள்ளார கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
டூ டூ பார்த்துக்கலாம். அடுத்த ஆஃபர் என்ன பார்க்க போறோம்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள்
அடுத்து ட்ரெஸ் டேபிள் பார்க்குறோம். ஆமாம், இந்த ட்ரெஸ் நம்ம ஒரு ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துட்ருக்கோம்.
ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கா?
ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்கோம்.
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
லாஸ்ட்டாக அதே ஆயிரத்தி எட்நூறு கொடுக்குறோம். இப்போ என்னன்னா வெளியூருக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் என்ன பண்ணுறோம், வெளியூருக்கு அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ஸோ வெளியூருக்குமே டெலிவரி கொடுக்கலாம், இறக்கணும்.
ஆமாம், டெலிவரி வீட்டிலேயே கொண்டாந்து இறக்கி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஆமாம், அது சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
அது சார்ஜஸ் அந்த மாதிரி இருக்குங்களா? எக்ஸ்ட்ரா வரும்.
ஒரு மினிமம் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அறநூறுபா வரைக்கும் இருக்கும். ஐநூறுரூபா வந்து அறநூறு வரைக்கும் இருக்குது.
ஐநூறுரூவா அறநூறுவா தான்.
அவ்வளோதான்.
ஆனால் இது வெளியே மார்க்கெட் நீங்கள் சும்மா எடுத்தால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வரும்? அது கோயம்புத்தூருக்குள்ள இருந்தால்.
ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. கோயம்புத்தூர்னா ஒரு டூ ஹண்ட்ரட் வரும். ம் சார்.
ஸோ இது பாருங்க, டெலிவரியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கே பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி ஸ்டூலு எல்லாமே இதில் வந்துருத்தாங்களா?
ஆமாம், ஒரு ஸ்டூல் வந்துடும் உங்களுக்கு, ஒரு ட்ரா வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இது இதெல்லாம் வெளியூருக்கு வந்து நான் ஒரு நீட்டாக ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி கொரியர் பண்ணிடுறோம் உங்களுக்கு.
ஓ, இங்கே பாருங்க கைஸ், ஸ்டூலு ட்ரா. ஆஹா, பக்காவாக பேக் பண்ணி கொடுத்து பண்ணிடலாம்.
சேஃபாக வீட்டுக்கு வந்துடும் உங்களுக்கு.
வீட்டுக்கே வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், இது ஃபஸ்ட் ஆஃபர் ஐயாயிரம் ரூபாய், ஆயிரத்தி எட்நூறுவா.
ஸோ இது ஃபர்ஸ்ட் ஆஃபர். அதாவது டூ டோர் வார்ட்ரோப்பு ஐயாயிரம் ரூபா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆயிரத்தி எட்நூறுரூவா.
இப்போ ஒரு குயின் சைஸ் காட்டு பார்க்குறோம்.
ஓகேங்க.
ஒரு குயின் சைஸ் காட்டு, ஒரு காயிர் வித் ஃபோம் மேட்ரஸு, எல்லாமே ஒரு two door cupboard, two door cupboard கொடுக்குறோம் உங்களுக்கு.
Okay ஓகேண்ணா.
இதில் இது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம கொடுக்குறோம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆ
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தாறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
இருபத்தாறாயிரம் ரூபாயா?
இருபத்தாறாயிரம் கொடுக்குறோம் மேட்ரஸ் சேர்த்து.
மேட்ரஸோட சேர்த்தியா? என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாங்க சார்.
எனக்கு இது தனியாக எடுத்தால் என்ன விலை வரும்?
தனியாக இருந்தால் காட்டு மட்டுமே உங்களுக்கு பதினெட்டு ரூபாய்க்கு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க.
ஒரு எட்டாயிரம் ரூபா வரும். ஆமாம், இந்த dressing two door wardrobe dressing table எத்தனை இருக்குது?
ஆமாம், ஏழு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இது எப்படி டூ டூ ஃபைவ் அந்த மாதிரி பட்ஜெட் எடுப்பாங்க உங்களுக்கு.
அந்த மாதிரி வரும் கரெக்டுங்களா?
நம்ம ஆமாம், ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு.
தனியாக கணக்கு போட்டாலும் ஒரு முப்பதாயிரம் ரூபா பக்கம் வந்துடுது. மெத்த ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வரும்.
ஆமாம், கண்டிப்பாக
ஆனால் இதை வந்து காம்போ ஆஃபராக கொடுக்குறீங்க இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு.
காம்போ ஆஃபராக கொடுக்குறோம். இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஸோ இது மட்டும் டெலிவரி பண்ணிக்கலாங்களா?
இதில் டெலிவரி கொடுக்கலாம். அதுமாதிரி நிறைய காட்டில் வந்து மாடல், நிறைய மாடல் இருக்குது, நிறைய கலர் அவைலபிள் இருக்குது உங்களுக்கு.
ஓ, இப்போ இதில் இந்த டிசைன் இல்லாமல் எனக்கு இது ஆடி டிசைன் மாதிரி இருக்குது. இது டிசைன்லாம் வேறு டிசைன் எனக்கு வேணும்னு கேட்டாலும் பண்ணி தரலாங்களா?
ஆமாம், வேறு டிசைன் கொடுக்கலாம், நம்ம கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ரெண்டு பில்லோவும் சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு.
ஓ, ரெண்டு பில்லோ வந்துடுமா? எனக்கு மறுபடியும் என்ன போகிறேன்னு சொல்லியிருக்கேன்.
பில்லோ வந்துடும் உங்களுக்கு. ஒரு குயின் சைஸ் காட்டு, ஒரு கார் வித் ஃபோம் மேட்ரஸ், ஒரு டூ டோர் கபோர்டு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இல்லாமல் ரெண்டு பில்லோ வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
சேர்த்து இருபத்தி ஆறாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கரெக்டுங்களா?
ஆறு
ஸோ இதுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரிலாம் பண்ணலாங்களா?
இஎம்ஐ வச்சு பஜாஜ் ஃபைனான்ஸில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஜீரோ பர்சன்ட் டவுன் பேமெண்ட் இல்லாமல், இஎம்ஐ இது இன்சியல் இல்லாமல் பண்ணிக்கலாம் நம்ம.
அடுத்த ஆடி ஆஃபர்ண்ணா.
அடுத்து என்ன பண்ணால் ஒரு குயின் சைஸ் காட்டு பார்க்குறோம் உங்களுக்கு.
ஓகே,
ஹெட் பாக்ஸ் இருக்கும், பட் வந்து ஸ்டோரேஜ் இருக்கும், கீழே ஸ்டோரேஜ் இருக்கும்.
கீழே ஸ்டோரேஜ் இருக்குமா?
ஆமாம், ஒரு ட்ரா மட்டும் வரும் கீழே உங்களுக்கு இதில்.
ஓ, இங்கே காட்டுங்க.
ஆமாம்,
ஓ, இந்த மாதிரி ஸ்டோரேஜ்.
ஒரு ட்ரா வந்துடும் உங்களுக்கு இதில்.
ஓகே, மேலே அதே மாதிரி ப்ளக் பாயிண்ட்ல இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம், ப்ளக் பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு. லைட் செட்டிங் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓ, லைட்டு ப்ளக் பாயிண்ட்டு.
நைட் லேம்ப் வந்துடும் உங்களுக்கு.
அதே மாதிரி இது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ட்ரா வந்துடும் உங்களுக்கு. ட்ரா லாக் இருக்கும்.
லாக்கரோட கொடுத்துருக்காங்க பாருங்க கைஸ்.
அது இல்லாமல் சார்ஜ் கோல்டும் வந்துடும் உங்களுக்கு. இல்லை ப்ளக் பாயிண்ட் உங்களுக்கு வந்துடும்.
சார்ஜ் ஹோட்டல்.
இல்லை உங்களுக்கு சார்ஜ் பண்ணால் சார்ஜ் போட்டுக்கலாம் மொபைல்.
ஓகே, என்ன விலைண்ணா இது?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இருபதாயிரம் கொடுத்துருக்கு சார்.
இருபதாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாம், இருபதாயிரம் கொடுத்துருக்கோம்.
நானா இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ரேட் தெரியுமாண்ணா?
இருபத்தெட்டாயிரம் கொடுத்துருக்காங்க. நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணா, இது இவ்வளோ பெரியது. குயின் சைஸ் இது கரெக்டுங்களா?
குயின் சைஸு மூணாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்.
இதில் கிங் சைஸ் எடுத்துட்டேண்ணா மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும்.
மூணாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்.
இதுவா அது?
ஆமாம், அதிலே நிறைய மாடல் இருக்குது. நிறைய கலர், ரெண்டு கலர் இருக்குது சார்.
டிசைன் கலர் இருக்குது.
இதே டீக் கலர் ஒன்று இருக்குது.
இங்கே பாருங்க, இது இதில் அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்டோரேஜ் ஜாஸ்தியாக இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் பெருசாக இருக்கும் உங்களுக்கு. சைஸ் பெருசு இல்லையா, அது எக்ஸ்ட்ரா ட்ரா வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம்.
இதில் ட்ரா கீழே ரெண்டு ட்ரா இருக்கும் உங்களுக்கு அதில்.
ஓ, கீழே ட்ரா வந்துடும். இங்கே பாருங்க கீழே ரெண்டு ட்ரா வந்துடும்.
ஆமாம்
அதே மாதிரி மேலே நாலு ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதோ இந்த இதுக்கும் பாருங்க, இதுதான் இருபதாயிரம் நம்பவே முடியலண்ணா. சென்டர் பாட்டம் மட்டும் எல்லாமே விட்டு தான் கரெக்டுங்களா?
ஆமாம், எல்லாமே எம்டிஎஃப் தான். MDF water proof தான் போட்டுருக்கு.
MDF wood வா வாரண்டி இருக்குங்க. எதே மாதிரி warranty?
warranty Five years warranty கொடுக்குறோம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட.
வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு.
வாய்ப்பே இல்லை. டிசைன்லேருந்து லைட்டு வச்சு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு ஆடி ஆஃபர்.
இதோட ஆடி ஆஃபர்.
அடுத்து என்ன ஆஃபர் பார்க்க போகிறோம்னா,
இப்போ அடுத்த ஒரு கிங் சைஸ் ஸ்டோரேஜ் கட்டில் பார்க்குறோம் உங்களுக்கு.
அதாவது இது என்னென்ன ஃபுல் டீ கூட்டா?
ஆ, ஃபுல் டீ கொடுத்து உங்களுக்கு.
ஓ,
ஃபுல் டீக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் காட்டுக்கு.
பத்து வருஷம் வாரண்டி.
ஆமாம்,
டிசைன் பாருங்க, மயில் மாதிரி போட்டிருப்பீங்களாட்டு.
ஃபுல் டீக்கு தான் உங்களுக்கு. அதெல்லாம் டீக்கு தான் கொடுக்குறோம். எம்டிஎஃப் எதுவுமே கிடையாது. ஃபுல் டீக்கு தான் கொடுக்குறோம் உங்களுக்கு.
டீக்கில் தான் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், வித் ஸ்டோரேஜோட இருக்கும் உங்களுக்கு. இல்லை ஆமாம், பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இதில் ஸ்டோரேஜ் தான் இங்கே வந்துருது பாருங்க.
செயின் ஓப்பன் இருக்கும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க தான். ஓ, இந்த மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி இருக்கும். கேட்டீங்கன்னா ட்ரா இருக்காது.
ஓ, ட்ரா இருக்காது.
ட்ரா எடுத்திங்கன்னா பூச்சியெல்லாம் உள்ளே போகும். பட் இது வந்து அது இல்லாமல் நல்ல குவாலிட்டியில் பண்ணிகிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஓகே. ஸோ ஃபினிஷிங் உள்ளே அப்படியே லாக்குடு தான். உள்ளே வைக்கிற பொருள் அப்படியே வச்சுக்கலாம் கரெக்டுங்களா?
ஆமாம், லாக்கு தான். ஆமாம், வச்சுக்கலாம் உங்களுக்கு. இதில் இது மெத்த வந்து எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இது வேறு மெத்த இல்லைண்ணா? ஓ, எயிட் இன்ச் ஸ்ப்ரிங் mattress.
ஆமாம், எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ், மூணு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு வந்துடும் உங்களுக்கு. இதில் விரிப்பு வந்துடும் உங்களுக்கு.
மூணு பில்ல ஒரு மெத்த மிரிப்பு எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஓகே,
இது பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு இருக்கோம்.
நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்குங்களா?
நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு
என்னண்ணா சொல்கிறீங்க? இதெல்லாம் வெளியே எடுத்தால் ரேட்டே வேறு. கிங் சைஸ் இது கரெக்டுங்களா?
அறுபது ரூபா பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
ஏன்னா இந்த எயிட் இன்ச்சு மேட்ரஸ் இது எடுத்தாவே வந்துடுது கரெக்டுங்களா?
மேட்ரஸே இருபத்தி ரெண்டாயிரம் வருது. இருபத்தி ரெண்டாயிரம் வருது.
நீங்கள் எல்லாம் சேர்த்தே எவ்வளோ தரீங்க?
நாற்பத்தி அஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
கூட மூணு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் வந்துடும் கரெக்டுங்களா?
எல்லாம் சேர்ந்து வரும். அது இல்லாமல் என்ன பண்ணுறேன்னா இப்போ ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயா? நான் என்ன சொல்கிறீங்க?
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இது ஒரு பீஸ் எடுத்தோன்னா அப்படியே அதுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீ கரெக்டுங்களா?
ட்ரெஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம் உங்களுக்கு.
அதே கலர் மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருவீங்க.
மேட்சாமே கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, இது அடுத்த ஆஃபர் கரெக்டுங்களா?
இது அடுத்த ஆஃபர். இப்போ அடுத்த ஒரு எக்கனாமிக்கில் நல்ல நல்ல குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஒன் ஒன் நம்ம பார்க்குறோம்.
ஓ, three plus one plus
ஆ, three plus one. இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்று. இதெல்லாம் ஒரு டீ ஒன்று கொடுக்குறோம் உங்களுக்கு. இல்லை, ஆமாம், டீ பேயோடு சேர்த்து வெறும் பதினேழாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
டீ பையோட சேர்த்து கொடுக்குறீங்களா? பதினேழாயிரம் ரூபாய்ங்களா?
பதினேழாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
ஏங்க இது மார்க்கெட்டில் இதெல்லாம் தனியாக ரேட்டே வேறங்க.
பத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்ருப்பாங்க.
ஆமாம், டீ பை அது தனியாக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வரும்.
நம்ம டீ பேயோடு சேர்த்து பதினேழாயிரம் கொடுத்துருக்கோம்.
பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. இதில் கலர் கஸ்டமைசேஷன் ஆப்ஷன் இருக்குங்களா?
பதினேழாயிரம் கொடுத்துருக்கோம். ஆ, கஸ்டமர் என்னென்ன அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. நிறைய கலர் இருக்குன்னு நம்ம பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இல்லை,
ஆடி ஆஃபர்லாம் போட்ட இருக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாங்களா?
ஓகே, பார்த்துலாங்க சார்.
ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ ஒரு கிங் சைஸ் காட்டு. இந்த காட்டு கிங் சைஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பதினாலாயிரத்துலேருந்து நம்ம ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகேண்ணா. எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினாலாயிரம்.
கிங் சைஸா?
ஆமாம், ஒன்லி காட்டு மட்டும்,
அதான் மெத்த இது கட்டில் மட்டும் கரெக்டுங்களா?
கட்டில் மட்டும்.
இதில் குயின் சைஸ் எடுத்துட்டா
இல்லை குயின் சைஸ் உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும் உங்களுக்கு.
பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம்.
சென்ட்ரலில் எல்லாமே ஃபுல்லாக விட்டுதாங்களா?
ஆமாம், விட்டு தான் வரும் உங்களுக்கு. மகாகனி வீட்டில் போட்டுக்க ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், இதுக்கு மேட்ரஸ் வேணும்னா ஒரு ஃபைவ் இன்ச்சு கார்னர் மேட்ரஸ் இருபத்தி மூணாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு
ஆமாம், ஒரு கிங் சைஸ் காட்டு, ஒரு ஆறு இன்ச்சு அஞ்சு inch mattress coir with foam mattress இருபத்தி மூணு மூணாயிரம் கொடுத்துருக்கோம்.
mattress கரெக்டுங்களா? இருபத்தி மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? அடுத்துண்ணா
அடுத்து பிறகு நம்ம ஸ்டோரேஜ் கட்டில் உங்களுக்கு.
இதெல்லாம் டிசைன் மாடல் பாருங்க, எவ்வளோ மாடல் இருக்குது.
ஆமாம், இதில் டிசைன் மாறும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் மாறும் உங்களுக்கு.
அதே மாதிரி இந்த ரெண்டு பக்கம் கட்டில் வச்சிருக்காங்க.
ஆமாம், இது உங்களுக்கு இந்த டீ குட் தான் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன மாதிரி இருக்கும் கட்டிலாம்? ஃபுல் டீ குட்டு கரெக்டுங்களா?
ஃபுல் ஃபுல் டீ கிடையாது, வந்து மிக்சிங் குட்டு தான் உங்களுக்கு.
லுக் வைஸாக பாருங்க, மிக்சிங் விட்டு, ஆனால் ஃபினிஷிங் ஃபுல்லாக டீ குட்டில் இருக்க மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா?
மிக்சிங் குட்டு தான். ஆமாம், டீ குட் கடை பார்த்தா நம்ம வந்து பத்தொம்பது ஸ்டார்டிங் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் வந்து இது கிங் சைஸ் டீ குட் தான் உங்களுக்கு.
பத்தொம்போதாயிரத்துலேருந்து டீ குட் கட்டில்.
இது இருபத்தாறாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு.
இருபத்தி ஆறு கம்ப்ளீட்டாக கீழே தேக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓ, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆமாம், இது காட்டு மட்டும் இருபத்தி ஆறு கொடுத்துட்ருக்கோம். ஆறு கொடுத்துருக்கோம்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க கரெக்டுங்களா? சூப்பர் சூப்பர்.
இதே குயின் சைஸ்னா பத்தொம்பதுலேருந்து கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
பத்தொன்பதாயிரம் குயின் சைஸ் கரெக்டுங்களா?
ஆமாம்,
இங்கிருந்தோ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்னங்க இவ்வளோ பெரிய கட்டிலாக இருக்குது பிரம்மாண்டமா.
இது பண்ணி ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா அந்த பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நாற்பத்தி ரெண்டாயிரம் கார்விங் இருக்கும் உங்களுக்கு.
வேறு இதெல்லாம் கார்விங் ஒரு கரெக்டுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பத்து வருஷம் வாரண்டி.
டென் இயர்ஸ் வாரண்டி இருக்கலாம். வித் ஸ்டோரேஜ் இருக்குது. பத்து வருஷம் வாரண்டி கொடுக்கலாம்.
நிறைய மாடல் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி டிசைனுக்கு
அதான் இதெல்லாம் பாருங்க, மயில் வச்ச மாதிரி ஒரு மாடல் டிசைன் இருக்குது. ஸோ இது பாருங்க,
இந்த மாதிரி ஒரு பெண்டு, இது வந்து கொஞ்சம் யூனிக்காக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு பெண்டு மாடல்.
ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், இதில் கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
முப்பதாயிரம் ரூபாய்க்கா கிங் சைஸு?
ஆமாம், King size. அதில் குயின் சைஸ்னா இருபத்தெட்டாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தி எட்டாயிரம் ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ இந்த மாதிரி king size with head storage பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலே உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. இதில் ஆமாம், கண்ணாடி இருக்கும்.
கிளாஸ் எல்லாம் வச்சு வந்துருக்குதுங்க.
உள்ளே ஸ்டோரேஜ் பில்லோலாம் வச்சுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே,
மேலே ஸ்டோரேஜ் இருக்கும், கீழே ஸ்டோரேஜ் இருக்கும் உங்களுக்கு. இதில் நிறைய மாடல் அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் முப்பத்தி நாலாயிரம் தான் கொடுத்துட்ருக்கோம்.
டிசைன் வர சார்
நீங்கள் எந்த மாடல் எந்த ஹெட் பாக்ஸ் எடுத்தாலும் எல்லாமே ஒரே ரேட்டு தான், முப்பத்தி நாலாயிரம் தான்.
எல்லாமே ரேட்டு கம்மி தான், ஒரே ரேட்டு தான். சூப்பருங்க. அதே மாதிரி இந்த மாடல் பாருங்க, இதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
வெளியில் மேலே ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த பட்ஜெட் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நம்ம வெறும் முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கோம்.
முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துட்ருங்க.
ஆமாம், கட்டில் இன்னொரு காம்போ ஆஃபர் இருக்குது.
கட்டில் மட்டும் இல்லை, ஏதாவது செட்டாக அப்படியே இருக்க மாட்டிருக்கு, ஒரே மாதிரி டிசைனாக இருக்குங்க.
செட்டாக பெட்ரூம் செட் ஒரு ஆமாம், ஒரு பெட்ரூம் செட்டுக்கு என்னென்ன தேவை எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிங் சைஸ் காட்டு, மேலே ஸ்டோரேஜ் இருக்கும்.
ஓகே, இதில் என்னெல்லாம் வரணும் ஃபஸ்ட்டு? ஓ ஓ, இந்த மாதிரி ஸ்டோரேஜா?
ஆமாம், வித் குஷனோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, குஷனோடய வந்துடும்.
ஆமாம், இது இல்லாமல் ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஆமாம், எட்டு இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ஆமாம், அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக் வந்துடும் உங்களுக்கு. இதில்
என்னங்க இப்படி ஓப்பன் பண்ணுறீங்க?
ஆமாம், ஹைட்ராலிக் வந்துடும்.
சூப்பராக இருக்குது.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டோர் கபோர்டு வந்துடும்.
Okay, ஃபோர் டோரு.
ஆமாம், ஃபோர் டோர் கபோர்டு வந்துடும்.
ஓகே,
இது இல்லாமல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. இல்லை dressing table இருக்குது.
dressing table same இதே டிசைனில்.
இல்லை ஆமாம், இதே டிசைன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும்.
அதான் ஒரு பெட் பாக்ஸ் ஒன்று, எல்லாம் ஒரே மாதிரி கலர் பேட்டர்ன்.
பெட் பாக்ஸு இதில் ஒரே மாதிரி கலர் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் கொடுத்துருக்கோம்.
இருபது, அதான் கிங் சைஸ்.
கிங் சைஸ் குயின் சைஸ் நாற்பத்தி எட்டு வரும்.
இதில் குயின் சைஸ் எடுத்துட்டானா நாற்பத்தெட்டாயிரம். வார்ட்ரோப் எத்தனை சைஸ் வார்ட்ரோப்?
வாட்டர் த்ரீ door வரும் உங்களுக்கு. அதில் த்ரீ டோர் மற்றெல்லாம் சேம் தான்.
த்ரீ டோர் வந்துடும் கரெக்டுங்களா? சேம் தான்.
கட்டில் வந்து இதே இது குயின் சைஸ் உங்களுக்கு தான்.
இப்போ வேறு டிசைன் வேணும், வேறு கலர் பேட்டர்ன்லாம் ஒரே மாதிரி வேணும், பண்ணி தரலாம் கரெக்டுங்களா?
ஒரு நாலு மாடல் ரெகுலர் மாடலுக்கு பண்ணிக்கலாம். கலர் அவைலபிள் இருக்குது.
Super super.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமாக உங்களுக்கு நல்ல ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கோம். நம்ம முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கோம்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு. இல்லை, இதுவே மெத்த மாதிரி இருக்கு கட்டில. சரி, சோஃபாவே மெத்த மாதிரி இருக்கு.
ஆமாம், இது வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட வெறும் முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கோம்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு. இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் எடுத்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக மேலே வரும் கரெக்டுங்களா?
ஆமாம், தேர்ட்டி டூ டென் நாற்பது ரூபாய்க்கு மேலே படுப்பாங்க. ஆமாம், நம்ம ஒரு முப்பத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
வாரண்டியில் எப்படிங்க இந்த மாதிரி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு. குஷனுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி மரத்துக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துறீங்க கரெக்டுங்களா?
நம்ம மகாகனி மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆ மகாகனி ஆ உட்டு மகாகனி தான் கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு தான்.
மகாகனி அதே மாதிரி உள்ளே போடுற குட் குவாலிட்டிக்கு எல்லாமே சூப்பர். அது மாதிரி இதில் எனக்கு கோல்டன் பிளேட் மாதிரி இருக்கு.
ஆமாம், இது ஒரு மாடல். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இந்த பட்ஜெட்டுக்கு வரும் உங்களுக்கு.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இது பாருங்க, ஒரு மாதிரி ரெக்ஷன் லெதர் ஃபினிஷிங்.
இது லெதர் ஃபினிஷிங் உங்களுக்கு. ஆமாம், இது கார்னர் இது உங்களுக்கு.
ஓ ஓ சூப்பர். இந்த கார்னர் பாருங்க, மினி கார்னர்.
இது ஒரு மினி கார்னர்னு சொல்லுவோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், ஆ நம்ம ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கு. இருபதாயிரம் ரூபாய்க்கா?
இருபதாயிரம் கொடுத்துருக்கோம்.
இவ்வளோ பெருசு எப்படிங்க?
ஆமாம், டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்துருக்கோம்.
அது நான் சோஃபா கம்பெட்டா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இல்லையா அது?
ஆமாம், இது சோஃபா கம்பர்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ப்ரீமியமாக தான் இருக்கும் உங்களுக்கு ரேட்டு.
ஸோ இது எப்படி ப்ராசஸ் பண்ணுறது?
இந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆமாம், அது இல்லாமல் த்ரீ சீட்டு ஃபேக்கில் ஹோல்டு பண்ணிக்கலாம் உங்களுக்கு இதில்.
ஆமாம், ஸோ அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு குயின் சைஸ் காட்டு அந்த அளவுக்கு வந்துடும்.
ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே டேரெக்டாக ஃபுல்லாக
இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தி நாலாயிரம் ஓகேங்களா?
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி சோஃபா கம்பெட் வந்து ரெகுலராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், இது ஸ்டார்டிங் வந்து டென் தௌசண்ட் வந்து இருக்குது ஸ்டார்டிங்.
பத்தாயிரம் ரூபாய்க்கா இந்த மாதிரி
பத்தாயிரூவாய்க்கு எடுத்தீங்கன்னா ஒரு மினிமம் ரேஞ்சில் ஒரு ரீசனபிளாக இருக்கும். கொஞ்சம் சைஸ் எல்லாம் சின்னதாக இருக்கும்.
இருக்கணும்.
ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு இதில்.
பத்தாயிரம் ரூபாய் எப்படி ஒர்க் பண்ணுறது?
இது நம்ம பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு இதில்.
ஓகே, இது ஒரு யூஸ் பண்ணி காட்டுங்களா? ஒரு
இதே பார்த்தீங்கன்னா மூணு மாடல் இருக்குது உங்களுக்கு. இது வந்து மேனுவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் இருக்கிறது, ரொட்டேட்டர் இருக்குது உங்களுக்கு.
ரொட்டேட்டர் இருக்கு ஓகேங்களா?
ஆமாம், மேனுவல் இந்த ரேட்டு வரும் உங்களுக்கு. அதுலேயே உங்களுக்கு ரொட்டேட்னா ஒரு செவன்டி தௌசண்ட் வரும் உங்களுக்கு.
ரொட்டேட்டர் எலக்ட்ரிக்கல் யூஸ் பண்ணி பண்ணுறது அந்த மாதிரிலாம் வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வித்து வந்து எலக்ட்ரிக் எடுத்திங்கன்னா ஒரு பத்தொம்பது ரூபா அந்த பட்ஜெட் வரும்.
பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி பேசுகிறாரு. அது மாதிரி இதெல்லாம் இன்னும் ஃபுல்லாக கவர் பண்ணி டெலிவரி பண்ணிட்டு இருக்க மாட்டேங்க.
இதெல்லாம் ஒரு ஆர்டர் பீஸு.
டெலிவரி ஆப்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், டெலிவரி.
லைவாக டெலிவரி
ஆமாம் ஆமாம், டெலிவரி போயிட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் சோஃபா, கொஞ்சம் ப்ரீமியமாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு முப்பத்தி நாலாயிரம் வந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
முப்பத்தி நாலாயிரம்
ஸ்டார்டிங். ஆமாம், இதே த்ரீ ஒன்னு சேம் காஸ்ட் வரும், கார்னர் சேம் காஸ்ட் வரும்.
அதாவது இப்போ பார்க்குற த்ரீ ஒன்ல கார்னர் வேணாலும் பண்ணி தரலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அது சேம் காஸ்ட் தான் வரும், சேம் காஸ்ட் வரும்.
சேம் காஸ்ட் தான்.
அது இல்லாமல் புதுசாக ஒன்று போட்டுருக்கோம் பாருங்க. இது வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங்கு.
பேக்கெட்
ஆமாம், இது ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கு ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஓகே.
கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் பண்ணிருக்கோம் உங்களுக்கு.
இப்போ பேக்கெட் ஸ்பீட் கொடுக்குறது
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா வரும் உங்களுக்கு.
நாற்பத்தெட்டு ரூபா. என்ன மாதிரி விட்டு அது யூஸ் பண்ணியிருக்காங்க?
நாற்பத்தெட்டு ரூபா. இதில் தேக்கு தான், ஃபுல் தேக்கு தான்.
ஃபுல் டீ கொடுக்குறாங்க.
ஆமாம், ஃபுல் தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. கீழே வந்து உட்காரது பேக்கெட் ஸ்ப்ரிங் வரும் உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி உட்கார இல்லையா, இது பேக்கெட் ஸ்ப்ரிங் வரும் உங்களுக்கு.
பேக்கெட் ஸ்பீட் கொடுக்குறாங்க.
இதில் இதே கம்ஃபர்ட்.
உட்கார பார்த்தா அது எஃபெக்ட் தெரியுதுங்க.
ஆமாம், எஃபெக்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது இது வந்து ஃபார்ட்டி எயிட் கொடுத்துட்ருக்கோம். அதிலே த்ரீ ஒன் ஒன்றுங்க நாற்பத்தி நாலு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, இன்னும் நாலாயிரம் கம்மியாகும்.
கம்மியாக தான் ஆகும் உங்களுக்கு. ஆமாம், இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு
ஆமாம், இருபத்தாயிரக்கு. இது கார்னர் தான். இதே த்ரீ ஒன் ஒன் எடுத்தாலும் சேம் காஸ்ட் தான் உங்களுக்கு.
சேம் காஸ்ட் தான்.
சேம் காஸ்ட் தான் உங்களுக்கு. இது
பாருங்க, ஆடி ஆஃபர் போட்டுருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு இதில். அதுவே பேக்கெட் ஸ்ப்ரிங் உட்கார சீட் வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் வரும் உங்களுக்கு. அதுமாதிரி ஹெட்ரஸ் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ரெண்டு கொடுத்துட்ருக்கோம்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். இது ஒரு ஆஃபரா? எத்தனை ஆடி ஆஃபருங்க?
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சொன்னோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வேறு வெரைட்டி இருக்கும் உங்களுக்கு. அதில் வேறு வெரைட்டி இருக்கும்
வேற வெரைட்டி குஷன் சோஃபாஸ் இருக்கு. உடன் சோஃபாஸ் நம்ம அவைலபிள் இருக்கு.
அவைலபிள் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து டீக்கில் இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
இருபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து three plus one plus one கரெக்டுங்களா?
ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரம். ஆமாம், ஒன்று இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்டார்டிங் இருக்குது.
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்னென்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி எக்ஸகான் ஷேப் போட்டு
இது ஃபுல் டீக்கு தான் வருது உங்களுக்கு. இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் வந்து வெறும் ஆயிரத்தி எழுநூறு ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
ஆயிரத்தி எட்நூறுரூவா கரெக்டுங்களா?
ஆயிரத்தி ரெண்டு கொண்டு இருக்குது உங்களுக்கு.
அது போக இந்த மாதிரி பெரிய சைஸில் என்ன பிரைஸ் வருதுங்க?
அதுக்கும் நாலாயிரத்தி ஐநூறு இருக்குது, அஞ்சு ஐநூறு இருக்குது, ஆறு ஐநூறு இருக்குது.
இருக்கு,
இதுலேயே கஸ்டமைஸாக எப்படினாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ இதில் எப்படி எல்லாமே என்ன உட்டுண்ணா?
ஆஃபீஸ் எல்லாமே பார்ட்டிக்கல் போடுறதா உங்களுக்கு.
இது எல்லாமே ஆர்டிக்கல் போட்டு தான்.
பார்ட்டிக்கல் போடுறதா.
நம்ம டபுள் சைடு வச்ச ட்ரா வேணும் அப்படின்னாலும் பண்ணி தரலாம்.
டபுள் சைடு அது நாலரைக்கு ரெண்டரை வரும் உங்களுக்கு. அது அஞ்சுக்கு ரெண்டு வரும் உங்களுக்கு.
ஓகே, அஞ்சுக்கு ரெண்டு மூணு வரும்.
அது நான் அஞ்சுக்கு மூணு வரும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, ரெண்டு.
அப்புறம் கம்ப்யூட்டபிள் சைஸ் மூணு வெரைட்டி இருக்குது. ரெண்டுக்கு ஒன்றரை, ரெண்டுக்கு ஒன்றரை, மூணுக்கு ஒன்றரை அந்த மாதிரி இருக்கும். அது நம்ம என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கூட நம்ம பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஸோ இப்போ அதாவது கம்ப்யூட்டர் டேபிள் பார்த்தோம்.
ம்,
ஆஃபரில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்தீங்க. அது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரிங்க?
இருக்குது, நிறைய கலர் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆறாயிரத்தி ரூபா வரும் உங்களுக்கு.
ஓ, இந்த மாதிரி கிளாஸ் ஓப்பனிங் கரெக்டுங்களா?
ஆமாம், கிளாஸ் வரும் சிக்ஸ் ஃபைவ் அந்த பட்ஜெட் வரும் உங்களுக்கு.
எவ்வளோங்க?
ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஐநூறுரூபா.
ஆறாயிரத்து ஐநூறுரூவா. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே இருக்குது கரெக்டுங்களா?
இதெல்லாம் நிறைய கலர் அவைலபிள் இருக்குது, நம்மகிட்ட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டைனிங் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து ஒரு எட்டாயிரத்து ஸ்டார்டிங் இருக்குது.
எட்டாயிரம் ரூபா டைனிங் டேபிள் ஃபுல் விட்டு எல்லாமே
எட்டாயிரம் ரூபா, அஞ்சுக்கு மூணு சைஸு, நாலு சேர் இருந்தால் எட்டாயிரம் ரூபா ஸ்டார்டிங். இதெல்லாம் உங்களுக்கு ரப்பர் இது நீமூட்டு வேம்பு நேம்பு இது டென் ஃபைவ் வரும் உங்களுக்கு.
நீ மூட்டு டென் ஃபைவ் வரும் கரெக்டுங்களா?
அதில் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம், மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் மாடல் வச்சுருக்கு.
இது உங்களுக்கு ரப்பர் வுட்டில் போடுற பீ பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது நல்லா இருக்கும் ரப்பர் வுட் உங்களுக்கு.
ஒரு ரப்பர் விட்டு ஃபுல்லாக சூப்பருங்க.
இது டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே, இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு டென் இயர்ஸ் வாரண்டியோட கரெக்டுங்களா?
இருபத்தி எட்டாயிரம் வரும் உங்களுக்கு. எட்டாயிரம் வரும். ஆமாம்,
அது மாதிரி இங்கே பாருங்கள், நிறைய டிசைன் சைஸ் வாரியாக நிறைய வச்சுருக்கீங்க.
இதில் நிறைய கலர் அவைலபிள் இருக்குது, நிறைய மாடல். ரப்பர் வுட்டில் ஸ்டார்டிங் வந்து பன்னெண்டாயிரத்தி வந்து ஸ்டார்டிங் இருக்குது நம்மகிட்ட.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுல கரெக்டுங்களா?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டார்டிங் இருக்குது ரப்பர்.
இதெல்லாம் என்ன மாதிரி விட்டுங்களா?
இது ஃபுல் டீக் போட்டிருக்கோம். ஃபார்ட்டி ஆமாம், நாற்பத்தஞ்சாயிரம் வரும்.
ஃபுல் டீ குட்டு. இது என்ன சூப்பராக இருக்குது கலரு.
இது நம்ம பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஆஹா
இது இல்லாமல் ஃபேஸ் விங் பாருங்கள், இது நாலுக்கு நாலு போட்டிருக்கோம் உங்களுக்கு. இது ரப்பர் வுட் தான் உங்களுக்கு.
ஓகே. என்ன இப்படி ஸ்பேஸ் எப்படிங்களாமா?
ஆமாம், இது வந்து இடம் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது உங்களுக்கு.
வேஸ்ட் ஆகாது கரெக்டுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு சைஸில் ஒரு இருபத்தி ஆறு ரூபா பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம்.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா பட்ஜெட் கரெக்டுங்களா?
இருபத்தி ஆறாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. அதுலேயே உங்களுக்கு மூன்றரைக்கு மூன்றரை பண்ணிக்கலாம், மூணுக்கு மூணு பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா?
கஸ்டமர்ஸ் எப்படினாலும் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பத்து நாள் டென் டேஸில் கொடுக்கலாம் உங்களுக்கு.
பத்து நாள்
அதை இப்போ அடுத்தது ரோலிங் சேர் நம்ம பார்க்குறோம். ரோலிங் சேர் பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்டார்டிங் இருக்குது.
ரெண்டாயிரத்தி எட்நூறு.
எட்நூறுபா. ஆமாம், த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
ஓ, த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட.
வாரண்டி ஹைட்ராலிக் பேஸுக்கு வந்து மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ, இங்கே பாருங்க, ஹைட்ராலிக் கூட வந்துடும்.
இந்த ஹைட்ராலிக் இந்த பேஸ் இருக்கு இல்லையா, த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் உங்களுக்கு.
ஆமாம், அதுக்கு மூணு வருஷம் வாரண்டி.
ஆ, மூணு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம்.
இல்லை இந்த மாதிரி எம்டி சேர் இது எல்லாமே இருக்கு.
எம்டி சேர்லாம் உங்களுக்கு நைன் ஃபைவ் அந்த பட்ஜெட் வரும் உங்களுக்கு. இல்லை ஆமாம், சிக்ஸ் ஃபைவ் ஸ்டார்டிங் இருக்குது.
ஒரு நல்லா ப்ரீமியமாக இருக்குது பாருங்க.
கொஞ்சம் எக்கனாமிக் வேணால் உங்களுக்கு சிக்ஸ் ஃபைவ் ஸ்டார்டிங் இருக்குது.
ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட்டாக இருக்குது.
மிஸ்டர் சேர் எடுத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்டார்டிங் இருக்குது.
ஆயிரத்தி எட்நூறு ஏதோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இதான் உங்களுக்கு ஆறாயிரத்தி ரூபா அந்த பட்ஜெட் தான் வரும் உங்களுக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தானா?
ஆறாயிரத்தி ஐநூறு தான் வரும் உங்களுக்கு ரோலிங் சேர்லாம்.
இவ்வளோ பெரிய எம்டி சேரேவா?
ஆமாம், அதுல டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ஏங்க அதில் டிஸ்கவுண்ட் தரலாம்.
ஆமாம்,
ஒரே நிமிஷம் நான் உட்காந்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். ஓ,
நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குங்க. உண்மையாக பட்ஜெட் வைஸ் ஆறாயிரத்தி ஐநூறு இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஆனால் இவங்க கொடுக்குறாங்க. நிறையா கலர் ஆப்ஷன்ஸும் இருக்குது இதில்.
நான் இப்போ நம்ம டூ டோர் பார்த்துருந்தோம். அடுத்து த்ரீ டோர் சொன்னாலே ஒரு ஆஃபர், ஆடி ஆஃபர்னு சொல்லுங்க இல்லையா, இது பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
த்ரீ டோரா?
ஆமாம்,
என்னண்ணா சொல்கிறீங்க?
த்ரீ டோர் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இதில் நிறைய கலர் அவைலபிள் இருக்குது.
ஓகே,
ஒரு பக்கம் லாக்கர் வந்துடும் உங்களுக்கு. இதில் இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு சர்வீஸ் வரும், நல்ல குவாலிட்டி தரும் உங்களுக்கு.
நல்ல குவாலிட்டி தான். வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்க ஒவ்வொரு ஆஃபர் பார்த்துருப்பீங்க. அதாவது கட்டிலுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கூட, இந்த கட்டிலுக்கு கூட ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ டோர் வார்ட்ரோப் இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது, அதுதான் எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆடி ஆஃபருக்காக. ஸோ என்ன கம்ப்ளீட்டாக பார்த்துருச்சிங்க. ஒரு சில முக்கியமான விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது எல்லாமே பட்டனா எல்லாத்தினாலும் இந்த ஃபுல் ப்ரைஸ் கொடுத்து எடுக்க முடியாது. சில இஎம்ஐ போடணும்னு நினைப்பாங்க. இஎம்ஐ ஆப்ஷன் எப்படி பண்ணி கொடுத்துருக்கீங்க பஜாஜ் ஃபைனான்ஸில்?
இனிமேல் பஜாஜ் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம் சார். நம்ம பஜாஜ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஸோ அதாவது எப்படி எவ்வளோ லிமிட் சர்க்கிள்குள்ளே பண்ணி தர முடியும்?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லாமே வா, எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம்.
எங்கே இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
இது சூப்பரான ஆஃபராக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் பஜாஜில் இஎம்ஐயாவும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஷன் பற்றி சொல்லுங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இருக்கோம்.
ஸோ கோயம்புத்தூர்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரேன் சார்.
ஸோ கோயம்புத்தூர்னா பக்கத்து ஃப்ரீ டெலிவரியா? ஃப்ரீ டெலிவரியா?
ஃப்ரீ டெலிவரி பண்ண ஆமாம், கோயம்புத்தூர் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம்.
ஓகே, மினிமம் சார்ஜஸ் இருக்கும்.
வெளியூர் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் சார்ஜ் கண்டிப்பாக வரும் சார்.
ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இருக்குது.
கண்டிப்பாக வரும். எல்லா பக்கம் கொடுக்கலாம், பண்ணிக்கலாம் சார்.
இங்கே பார்த்த எல்லா பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி அவங்க வீட்டுக்கே பண்ணலாம்.
அவைலபிளுக்கு பண்ணிக்கலாம் சார்.
சூப்பரான ஆப்ஷன் கொடுத்தாங்க. வாரண்டி. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லா பொருளுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறீங்க. ஓன் மேனுஃபேக்சர் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதை நான் மென்ஷன் இருந்தேன்.
சார் நம்ம நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம் சார்.
ஆமாம் ஆமாம் பண்ணுறீங்க, அதுதான் ஓகே கொடுக்குறீங்க.
ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு பண்ணுறோம் சார். இப்போ மினிமம் ஒரு டென் பர்சன்ட் மார்ஜின் வச்சு பண்ணுறோம். நல்ல பொருளை ஒரு ரீசனபிளான ரேட்டு கொடுக்குறோம் சார்.
அப்போ வாரண்டி இதுக்கெல்லாம் என்ன மாதிரி ப்ராசஸ்னா?
அவ்வளோதான் சார். எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் காட்டுக்குலாம் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் சார். மேட்ரஸுக்கு டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது உங்களுக்கு. வுட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கரெக்டுங்களா?
ஆமாம், நம்ம டீ குட்டு இருக்கு, மகாகனி இருக்குது உங்களுக்கு, ரப்பர் வுட்ஸுக்கு மூணு வெரைட்டியில் இருக்குங்க சார்.
மூணு வுட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேங்க. Until this is bye from Tata.